சற்று முன் மகாராஷ்டிராவில் நாற்பத்தெட்டில் இருபத்தெட்டு காலி. congress காலில் விழுந்த பாஜக, கண்ணீர் சிந்திய பிரதமர் modi, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் முழுமையாக நிறைவடைந்துள்ளன. அந்த மாநிலத்தில் கிராமப்புற மக்கள் தொகை என்பது ஐம்பத்தைந்து சதவீதமாக உள்ளது. நகர்ப்புற மக்கள் தொகை என்பது நாற்பத்தஞ்சு சதவீதமாக உள்ளது. இந்த மாநிலத்தில் சிவசேனா, தேசியவாத congress, பாஜக, congress ஆகிய கட்சிகள் வலுவாக உள்ளன. ஆனால் இந்த தேர்தல் களத்தில் சிவசேனாவும் தேசியவாத congress கட்சியும் இரண்டாக உடைந்து தேர்தலை சந்திக்கின்றன. அதேபோல் மாநிலத்தில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஒரு சிவசேனா உள்ளது. இவர் இருபத்தஞ்சு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தார். ஆனால் அவருக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு தொகுதிகள் பாஜக கூட்டணியில் ஒதுக்கப்பட்டது. அதே போலவே துணை முதல்வர் அஜித் பவார் பத்து இடங்களை கேட்டார். அவருக்கு கிடைத்ததோ வெறும் நான்கு தொகுதிகள்தான். குறிப்பாக சிவசேனாவின் அதிகாரப்பூர்வ சின்னம் ஏக்நாத் ஷிண்டேவிடம் உள்ளது. அதே போல தேசியவாத congress கட்சியின் அதிகாரப்பூர்வ சின்னம் அஜித் பவாரிடம் உள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ சின்னங்களை வைத்துக் கொண்டு குறைவான தொகுதிகளில் இவர்கள் போட்டியிட்டுள்ளனர். இதற்கு மாறாக உத்தவ் தாக்கரே சிவசேனா இருபத்தோரு தொகுதிகளில் போட்டியிட்டுள்ளது. சரத்பவார் கட்சி பத்து இடங்களில் நின்றுள்ளது. congress கட்சி பதினேழு இடங்களில் போட்டி போட்டுள்ளது. ஆக இந்த மகாராஷ்டிரா விகாஸ் அகாடி கூட்டணி எந்த சிக்கலும் இல்லாமல் தேர்தலை சந்தித்துள்ளது. ஆனால் பாஜகவின் என்டிஏ கூட்டணியில் அப்படி இல்லை. தொகுதி பங்கீட்டில் அதிருப்தியில் உள்ளார் அஜித் பவார். ஏக்நாத் ஷிண்டேவிடம் மகிழ்ச்சியாக இல்லை. எனவே பாஜக இந்த மக்களவைத் தேர்தலில் முன்பு வெற்றி பெற்ற நாற்பத்தோரு இடங்களை மீண்டும் பெறுமா என்பது சந்தேகமாகவே இருந்து வருகிறது. எனவே மகாராஷ்டிராவில் தேர்தல் முடிவுகள் எப்படி வரும், பாஜக பழைய வெற்றியை திரும்ப பெறுமா என பல கேள்விகளுக்கு மும்பை பத்திரிகையாளர் மும்பை குமணராசன் விளக்கம் அளித்துள்ளார். அவர் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் பற்றி பேசுகையில், இந்த தேர்தல் இந்திய அரசியலில் மாற்றத்தை உண்டாக்கப் போகின்ற தேர்தலாக இது இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், மகாராஷ்டிராவில் தேர்தல் முடிவுகள் எப்படி வருகிறதோ அதே முடிவுதான் மத்தியிலும் ஏற்படும். ஆக மத்தியில் ஆட்சி மாற்றத்தை முடிவு செய்ய உள்ளது மகாராஷ்டிரா தான். இந்தியாவில் அதிக மக்களவை தொகுதிகளை கொண்ட முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம், இரண்டாவது மாநிலம் மகாராஷ்டிரா தான். மொத்தம் நாற்பத்தெட்டு தொகுதிகள் உள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் எந்த அளவுக்கு பாஜக கவனம் செலுத்துகிறதோ அதே அளவுக்கான முக்கியத்துவத்தை மகாராஷ்டிராவுக்கும் தந்திருக்கிறது பாஜக. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மகாராஷ்டிராவில் நாற்பத்தோரு தொகுதிகளை பாஜக வெற்றி பெற்றது. மீண்டும் அதை இந்த தேர்தலில் தக்க வைக்க வேண்டிய கட்டாயம் பாஜகவிற்கு உள்ளது. இதைவிட அதிக தொகுதிகளை பெற்றால்தான் பாஜகவில் செல்வாக்கு வலுப்பெறும் என்ற நிர்பந்தம் வேறு அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி அதிகம் பெற்றால்தான் பாஜகவில் நானூறு தொகுதிகளுக்கு மேல் என கனவை எட்ட முடியும். மகாராஷ்டிராவில் மக்களவைத் தேர்தல் ஐந்து கட்டங்களாக நடைபெற்று முடிந்துள்ளது.
மேலும் இதை ஏன் ஐந்து கட்டங்களாக வடிவமைத்தார்கள் என்பதே சந்தேகத்திற்கு உரியதாகவே உள்ளது. அதேபோல் இந்த தேர்தலில் மொத்தம் வாக்களித்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ஒன்பது புள்ளி ரெண்டு கோடி. இந்தியாவில் ஒட்டுமொத்த வாக்காளர்கள் தொண்ணூத்தெட்டு கோடி. அதில் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வாக்காளர்கள் மகாராஷ்டிராவில் தான் உள்ளனர். தமிழ்நாட்டில் எப்படி வட தமிழகம், தென் தமிழகம், கொங்கு மண்டலம், டெல்டா என தனித்தனியாக குறிப்பிடுகின்றோமோ அதே போலவே மகாராஷ்டிராவில் விதர்பா, மரத்வாடா, மேற்கு மகாராஷ்டிரா, வடக்கு மகாராஷ்டிரா, கொங்கன் என மொத்தமாக ஐந்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவை பல ஆண்டுகளாக congress கட்சி தான் ஆண்டு வந்தது. அதன் பிறகு சரத்பவாரின் தேசியவாத congress ஆண்டது. அடுத்து சிவசேனா ஆட்சி நடந்தது. குறிப்பாக தொண்ணூறுகளுக்கு பிறகு பாஜக சிவசேனா ஒரு கூட்டணியாகவும் congress தேசியவாத congress ஒரு கூட்டணியாகவும் தான் தேர்தலில் போட்டியிட்டு வந்தன. ஆனால் இரண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற தேர்தலில் இந்த அனைத்து கட்சிகளுமே தனித்தனியாக போட்டியிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. தங்களின் உண்மையான பலம் என்ன என்பதை பார்க்க முடிவு செய்தன. அதன் பின்னர் தான் சுழற்சி முறையில் முதல்வர் பதவி என்பதில் சிக்கல் ஏற்பட்டது. இறுதியாக சிவசேனா இரண்டாக உடைந்தது. தேசியவாத congress கட்சியும் இரண்டாக பிளந்தது. இதற்கு பாஜக தான் காரணமாக இருந்து வந்தது. மேலும் சிவசேனா தேசியவாத congress கட்சிகளை பாஜக உடைத்து விட்டாலும் அந்த கட்சியின் உண்மையான தொண்டர்கள் உத்தவ் தாக்கரே பக்கமும் சரத்பவார் பக்கமும் தான் இருக்கிறார்கள். அந்த கோபத்தை இந்த மக்களவைத் தேர்தல் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள் என கணிப்புகள் சொல்லி வருகின்றன. அது உண்மையும் கூட. மேலும் மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு தோராயமாக இருபத்தெட்டு சதவீதம் வாக்குகள் உள்ளன. சிவசேனாவுக்கு இருபத்தி நான்கு சதவீதம் வாக்குகள் உள்ளன. congress கட்சிக்கு பதினேழு சதவீதம் உள்ளது. தேசியவாத காங்கிரசுக்கு பதினாறு சதவீதம் உள்ளது. இவை தவிர்த்து சிறு சிறு கட்சிகளுக்கான வாக்கு வங்கி என்பது ஒரு பன்னெண்டு சதவீதம் உள்ளது. அப்படி பார்த்தால் வெறும் இருபத்தெட்டு சதவீதம் வாக்குகளை வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்களில் பெற்ற வெற்றியை பாஜகவினால் இந்த முறை பெற முடியாது. பழைய வெற்றியை அடைவதற்கே சுமார் நாற்பத்தைந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வாக்குகள் தேவை. இப்போது இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் இடைவெளி உள்ளது. இந்த இடைவெளியை ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் ஆகிய இருவரால் நிரப்ப முடியுமா என்பது மிகப்பெரிய சந்தேகமாகவே இருந்து வருகிறது. தேர்தல் கள நிலவரத்தில் சரத்பவாரை பாஜக அவமதித்தும் உத்தவ் தாக்கரே பாஜக வீழ்த்தியும் ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஒரு அனுதாப அலையை வீசுகிறது. இவற்றை தவிர்த்து பாஜக ஆட்சியால் மகாராஷ்டிரா மாநிலம் பல்வேறு வழிகளில் பாதித்துள்ளது. இங்கு வரவேண்டிய தொழிற்சாலைகளை குஜராத்திற்கு கொண்டு சென்று விட்டார்கள். அதே போல விவசாயிகள் பிரச்சனை பெரிய அளவில் உள்ளது. வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருவதற்காக பாஜக சொன்ன வாக்குறுதியில் ஒரு சதவீதம் கூட நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே பாஜக கூட்டணி இருபது இடங்களில் வெல்ல வாய்ப்புகள் உள்ளன. அதுவே அதிகம். மீதமுள்ள இருபத்தெட்டு தொகுதிகளை சரத்பவார் மற்றும் உத்தவ் தாக்கரே அணியை கைப்பற்றும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் மகாராஷ்டிராவை பொறுத்தவரை congress கட்சியே அபார வெற்றி பெறும் என்றும் இது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய சாதகமாகும் என்றும் பாஜக படுதோல்வியை சந்திக்கும் என்று கணிப்புகளும் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே வெளிவந்து பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.